ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு பூலா நந்தீஸ்வரர் திருக்கோயில் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். சின்னமனூர், தேனி மாவட்டத்தில் இருக்குது. இதற்கான வேலைவாய்ப்பு பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணால் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். வேலைவாய்ப்பு விளம்பரம் மறு அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேனி விளம்பரம் மறு அறிவிப்பு நாள் வந்து 14/12/2023 அறிவிச்சிருக்காங்க. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் சின்னமனூர் அருள்மிகு பூலா நந்தீஸ்வரர் திருக்கோயில் ஓதுவார் பணியிடம் ஒன்று காலியாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி காலியாக உள்ள ஓதுவார் பணியிடத்தை நிரப்புவதற்கு சென்னை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆணையரின் உத்தரவுப்படி ஓதுவார் பணியிடம் ஒன்று நிரப்புவதற்கு தகுதியுள்ள இந்து மதத்தைச் சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 15/1/2024ஆம் தேதி மாலை 6 மணி ஆகும். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய முகவரி: செயல் அலுவலர், அருள்மிகு பூரா நந்தீஸ்வரர் திருக்கோயில், சின்னமனூர், உத்தமபாளையம் வட்டம், தேனி மாவட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலி பணியிடத்தின் பெயர் ஓதுவார், ஒரு பணியிடம் சொல்லிட்டு கீழே எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து 18 வயது பூர்த்தி பெற்றவராகவும் 45 வயது உட்பட்டவராகவும் இருக்கணும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ சமயம் நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் அல்லது யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்பட்ட தேவார பாடசாலையில் குறைந்தபட்சம் 3 வருடம் பயிற்சியில் தேர்வு பெற்றதற்கான சான்றிதழ் பெற்றிருக்கணும். தேவாரத்தை பண்ணுடன் பாடுவதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா 12,600லேருந்து 39,090 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதர நிபந்தனைகள் திருக்கோயில் அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் அலுவலக நேரங்களில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணால் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.